இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கின்ற நற்செய்தி மார்க் நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதிமூன்று முடிய. இந்த பகுதியிலே இயேசு தன்னிடமிருந்த சீடர்களுக்கு பணி கொடுக்கின்றார். ஏனென்றால் அதுவரை இயேசுனுடைய இயேசுவை பின்பற்றுகின்ற சீடர்கள் இயேசுனுடைய அறிவுரைகளை கேட்டவர்கள், இயேசு சொல்லிக் கொடுத்த பாடங்களை கற்றுக்கொண்டவர்கள், இயேசு செய்த புதுமைகளை கண்டவர்கள், அதற்கு சாட்சியாக நின்றவர்கள் முதன் முதலாக இயேசு செய்த அந்த பணியை செய்வதற்காக அனுப்பப்படுகின்றார்கள். இயேசு அவர்களுக்கு கொடுத்த பணி என்ன? இறையாட்சியை அறிவிப்பது, அதுபோன்று நோயிற்றிருப்பவர்களுக்கு குண குணப்படுத்துவது, பேய்களை அல்லது தீய சக்திகளை, தீய ஆவிகளை விரட்டுவது. இந்த மூன்று பணிகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆக இறையாட்சியை இறையாட்சி, நோய்களை குணப்படுத்துவது, தீய சக்திகளை அப்புறப்படுத்துவது, இந்த மூன்றையும் நாம் எப்படி சிந்தித்து பார்க்கலாம். இறையாட்சி என்றால் இறைவன் எவ்வாறு வாழ்ந்தாரோ அதை மற்றவர்களுக்கு பிரதிபலித்து அவருடைய இயேசு இறைவனுடைய பிரதிபலிப்பாக நாம் வாழ்வது எப்படி என்பதை சொல்லிக் கொடுப்பதும் வாழ்ந்து காட்டுவதும். அடுத்ததாக நோயாளிகளை குணப்படுத்துவது. பல நேரங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். மருத்துவர்கள் தங்களிடம் வருகின்ற கிளையன் பேஷண்ட்ஸ் நோயாளிகளிடத்திலே மனம் விட்டு பேசினார்கள் என்றால் ஐம்பது சதவீதம் நோய் குணமடைந்து விடும் என்பது. அதுபோன்று தனிமையில் வாடிக்கொண்டிருக்கின்றவர்கள், நொந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு நாம் அருகில் சென்று நம்முடைய நேரத்தை செலவிட்டு அவர்களுக்கு ஆறுதலாகவும் உடனிருக்கின்ற பொழுது அவர்களுடைய நோய் பாதியாக குறைக்கப்படுகின்றது என்பது. ஆகவே நோயாளிகளோடு உடனிருத்தல், நோயாளிகளை குணப்படுத்துதல் போன்ற ஒரு செயலை செய்வதற்கு, பணியை செய்வதற்காக அனுப்புகின்றார். தீய சக்திகளை அப்புறப்படுத்துவது. ஏனென்றால் இன்றைக்கு தீய எண்ணம் கொண்டவர்கள் பலர் இருக்கின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், வெளியிலிருந்து வரக்கூடியவை மனிதனை தீட்டுப்படுத்துவதில்லை, மாறாக உள்ளிருந்து புறப்படுபவை மனிதனை தீட்டுப்படுத்துகிறது. ஆக எனக்குள் இருந்து வருகின்ற பல எண்ணங்களாக இருக்கலாம், வார்த்தைகளாக இருக்கலாம், அவைகளே நம்மை தீட்டுப்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டிற்கு, நமது அருகில் இருக்கின்ற ஒரு வீட்டில் உள்ளவர் ஒருவேளை நம்மோடு சேர்ந்து ஒரே நேரத்திலே ஒரு தொழிலை தொடங்கியவராக கூட இருக்கலாம். அவர் தொடங்கி இரண்டு மாடி கட்டடங்களை போட்டுவிட்டார். ஆனால் நாம் தொடங்கி ஓலை குடிசையிலிருந்து ஒரு மாடி கட்டடத்தை போட்டுவிட்டோம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த நேரத்திலே உண்மை என்று பார்த்தால் இரண்டு பேருமே முன்னேறி இருக்கின்றோம். ஆனால் வெவ்வேறு நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை இங்கே ஒரு மாடி கட்டடம் போட்டவர் இரண்டு மாடி கட்டடம் போட்டவரை பார்த்து பொறாமைப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பொறாமை என்பது உள்ளுக்குள் இருக்கின்ற நிம்மதியை கெடுத்துவிடும், மகிழ்ச்சியை எடுத்துவிடும், சண்டைகளை தூண்டிவிடும், கோபத்தை தூண்டிவிடும். அது நம்முடைய வாழ்விலே பாதிப்பை ஏற்படுத்தும். ஆக தீய சிந்தனை ஒரு மனிதனை எந்த அளவிற்கு கொண்டு செல்கிறது என்று பாருங்கள். அதற்றிலிருந்து நம்மளை அப்புறப்படுத்துவதற்காக, நம்மளை புனிதப்படுத்துவதற்காக சீடர்களை அனுப்புகின்றார். ஆக செல்லுகின்ற பொழுது எதை கொண்டு போக வேண்டும், எதை கொண்டு போகக்கூடாது என்று கூட சொல்லுகின்றார். காரணம் என்ன? அந்த காலத்திலே ஒரு பயணத்தை மேற்கொள்ளுகின்றார்கள் என்றால் அவர்கள் தேவையான பணம் மற்றும் அதற்குரிய துணிமணிகள், உணவு மற்றும் அனைத்தும் எடுத்துச் செல்வார்கள். ஆனால் இயேசு என்ன சொல்லுகின்றார்? நீங்கள் உணவு எடுத்துச் செல்ல வேண்டாம், பைகள் எடுத்துச் செல்ல வேண்டாம், பணம் எடுத்துச் செல்ல வேண்டாம், காலில் போடுகின்ற மிதியடி மற்றும் கைத்தடி ஒன்று போதும். இது எதை குறிக்கிறது என்றால் ஏழ்மையோ அல்லது தாழ்ச்சியை குறிக்கவில்லை, மாறாக முழுமையாக நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து ஒரு பணியை செய்ய வேண்டும் என்பதுதான். நீங்கள் எதை செய்ய எதை செய்வதற்காக செல்லுகிறீர்கள்? கடவுள் கொடுத்த பணியை செய்வதற்காக சொல் செல்லுகிறீர்கள். அப்படி என்றால் உங்களுடைய முழுமையான நம்பிக்கை அவர் மீது தான் இருக்க வேண்டுமே ஒழிய உங்களிடம் இருக்கின்ற உணவு மீதோ அல்லது உங்களிடம் இருக்கின்ற துணிகள் மீதோ உங்களிடம் இருக்கின்ற பணத்தின் மீதோ இருக்கக்கூடாது. மாறாக இறைவன் எங்களுடைய தேவைகள் நிறைவு செய்வார். அதை போன்று தான் சந்திக்க இருக்கின்ற மனிதர்கள் வழியாக தமக்கு இது உதவிகளை செய்வார். அது உணவுக்காக இருக்கலாம், தேவையான விஷயங்களுக்காக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும் என்பது. அடுத்ததாக இருவர் இருவராக அனுப்புகின்றார். இது எதை குறிக்கிறது என்றால் யூதர்களின் மரபை மையப்படுத்தியதாகவும் அதுபோன்று ஞானத்தை மையப்படுத்தியதாகவும் இருக்கின்றது. இருவர் இருவர் என்று சொல்லுகின்ற பொழுது யூதர்களின் சட்டத்தின் அடிப்படையிலே ஏதாவது ஒரு காரணத்துக்கு, அதாவது ஒன்று ஒரு சாட்சி சொல்ல வேண்டுமென்றால் இருவர் தேவைப்படுவார்கள். ஒரு சாட்சி இருவர் சொன்னால்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதுதான். இதுதான் டியூட்ரானமி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தில் பார்க்கின்றோம். அதுபோன்று இரண்டு பேர் சேர்ந்து செல்லுகின்ற பொழுது அங்கே ஒருவரை பாராட்டுவதற்கு, அதாவது ஒருவர் செய்கின்ற செயலை பாராட்டுவதற்கு இன்னொருவர் தேவைப்படுகின்றார். அதுபோன்று செய்கின்ற செலவினங்களுக்கு, நாம் செய்கின்ற செலவினங்கள் கணக்கு கேட்டு நாம் சரியான பாதையில் செல்லுகின்றோம் என்ற வழிநடத்துவதற்கு ஒருவர் தேவைப்படுகின்றார். அதுபோன்று தேவையான நேரத்தில் நமக்கு உதவி புரிவதற்கு, கஷ்டங்கால கஷ்ட காலங்களெல்லாம் உதவி புரிவதற்கு தேவைப்படுகின்றார். ஆக ரெண்டு பேர் என்று செல்லு செல்லு செல்லுகின்ற பொழுது அங்கே உடனிருந்து நமக்கு தட்டி நமக்கு தேவையானவற்றில் உடனிருந்து வழிநடத்தக்கூடிய ஒரு நபர் இருக்கின்றார். இதுதான் குடும்பங்களுக்கு நாம் ஒப்புமைப்படுத்தி பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு என்பது உடல் ரீதியான உறவு மட்டுமல்ல, மாறாக மனம் ரீதியான உறவு. ஒருவர் மற்றவருக்கு உடன் இருப்பது, ஒருவருடைய தேவையில் மற்றவர்கள் செயல்படுவது. அது ஆகவே அப்படி புரிந்து சரியாக வாழ்ந்தோம் என்றால் இந்த இருவர் என்ற இருவர் என்ற சிந்தனைக்கு ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கும். அதே போன்று உங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்கள் கால் தூசியை தட்டிவிட்டு வாருங்கள் என்று ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகின்றார். அதாவது தொடக்க அந்த யூதர்களுடைய சட்டத்தின் அடிப்படையில் என்னவென்றால், ஒரு புறவினத்து மக்களுக்கு இடையில் அவர்கள் அந்த பகுதியில் பகுதியில் சென்றுவிட்டு இந்த ப வருகின்ற பொழுது தங்களுடைய காலில் உள்ள தூசியை தட்டிவிட வேண்டும். அப்படி என்றால் உங்களுக்கும் எங்கள் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, தொடர்பும் இல்லை என்பதை வெளிப்படுத்துகின்றது போல. ஆனால் அதே நேரத்தில் இங்கே நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், தன்னுடைய மக்களிலேயே ஒரு எவர் ஒருவர் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, நீங்கள் செய்ய வேண்டிய செய்து விட்டீர்கள். அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கடவுளுடைய சாட்சியாக நம்ம அறிவிக்கின்றோம், நாம் செய்ய வேண்டிய செய்து விட்டோம். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் உங்களுடைய காலில் உள்ள தூசி தட்டிவிட்டு வந்து வை வந்து விடுங்கள். அதற்கு பிறகு என்னவென்றால், இன்னும் எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, மாறாக உங்களுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இனி உங்களுக்கும் கடவுளுக்குமான திருவிளையாடல் என்பது போன்றுதான். ஆக ஒருவரை வெறுத்து ஒதுக்கி விடுவதல்ல, மாறாக நான் செய்ய வேண்டியது செய்துவிட்டேன், இனி கடவுளுக்கும் உங்களுக்கும் உரியது என்பதை தான் இது சுட்டி காட்டுகின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மையும் அதே பணியை ஆற்றுவதற்கு தான் இந்த உலகில் அனுப்பியிருக்கின்றார். நாம் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சிந்தித்தவர்களாக தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.